இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழூடாக. நாங்கள்
அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இன்று என்ன விடயப்பரப்பை கதைக்க போகிறோம் என்றால், இந்த சுயதொழில் என்பது எவ்வளவு தூரம் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவைப்பாடான ஒரு விடயமாக இருக்கிறது என்பதை நாங்கள் கதைக்க இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைய வாழ்வியல் அப்படித்தான். எல்லோருமே நாங்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒருவரை ஒருவர் கவனித்துக் கொள்வதற்கு நேரமில்லை. நாங்கள் தான் எங்களை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு தருவாய். அது வருமானங்களை ஈட்டக்கூடிய வழிமுறைகளை நாங்களே எங்களுக்கு கண்டுபிடித்து நாங்களே எங்களுடைய வாழ்வியலை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இன்று எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையிலே பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பல. அதுவும் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே யுத்தங்கள் தந்த வடுக்கள், பேர் அனர்த்தங்கள் தந்த வடுக்கள், இதனால் பல பெண்கள் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய வாழ்வியலை பார்க்கின்ற பொழுது நாங்களும் ஒரு அபிவிருத்தி அடைந்து வருகின்ற ஒரு நாடு ஒழிய அபிவிருத்தி அடைந்தவர்கள் அல்ல. ஆகவே முடிந்தவரை எங்களுடைய நாட்டினுடைய வருமானத்தை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டுமாக இருந்தால் தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய சுய சார்பு பொருளாதாரத்தையும் வளர்ச்சி அடைக்கின்ற பொழுதுதான் அது நாடு ரீதியாக ஏற்றுமதிகளினூடாக நாட்டை வளர்ச்சியடைய கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே சுயதொழில் என்பது எங்களுக்கு தேவைப்பாடான அவசியப்பாடான ஒன்றாக இருக்கின்றது. இன்று பலரும் நாங்கள் சமூக மட்டத்திலே பார்க்கின்ற பொழுது படித்துவிட்டு பட்டம் பெற்றுவிட்டு வேலை இல்லாமல் இருக்கின்ற பலரை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கிடைத்த ஒரு வேலையை தங்களுக்கு பிடித்த வேலையோ பிடிக்காத வேலையோ அதிலேயே தொங்கி பிடித்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம். படித்த படிப்பு ஒன்றாக இருக்கும், அவர்கள் செய்கின்ற வேலை ஒன்றாக இருக்கும். ஆனால் ஒரு குறுகிய காலத்திலும் அவர்கள் முன்னேற்றம் அடைய முடியாமல் அப்படியே தொடர்ந்து தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு விடயம் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே பட்டதாரிகள் படித்துவிட்டும் இப்படி வேலையற்ற பட்டதாரிகள் என்கிற பெயருடன் நீண்ட காலமாக சமூகத்திலே உலா வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கான போராட்டங்களை அவர்கள் மேற்கொண்டிருப்பார்கள் வேலைக்காக. நாட்டினுடைய நிலை இப்படி இருக்கின்ற பொழுது, பொருளாதாரம் அப்படி இருக்கின்ற பொழுது கிடைத்ததை பிடித்து கொண்டு நாங்கள் ஒரு விதத்திலே முன்னேற்றம் அடைந்து விட வேண்டும். அதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்தால் இந்த சுயதொழில் என்கின்ற ஒரு விடயம் எங்களுக்கு தேவைப்பாடான ஒரு விடயமாக இருக்கிறது. பலரும் இன்று சுயதொழில் என்கின்ற பொழுது சமூகத்திலே பிரபல்யமான சில விடயங்களை மட்டும் செய்தால் போதும், அதுதான் சுயதொழில் என்கிற விடயத்துக்கு வருகிறார்கள். என்று நாங்கள் பல இடங்களை பார்த்தால் தெரியும், இந்த முக ஒப்பனைகள், முக அலங்காரங்கள், ஹேர் ஸ்டைல்கள், உடை அலங்காரங்கள் சொல்லி கடைகள் நிறையவே வீதி எங்கும் இருக்கும். வீட்டுக்கு வீடு, 2 வீட்டுக்கு ஒன்று, 3 வீட்டுக்கு ஒன்று சொல்லி ஒரு சந்தி சந்திகளாக இந்த அலங்காரங்கள் தொடர்பான தையல் வகுப்புகள் தொடர்பான விடயங்கள் எல்லாம் இருக்கும். நாங்கள் இங்கே சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது ஏனென்றால், இப்படி எல்லோருமே சுய பொருளாதாரத்தில் ஒரே விடயத்தை அப்படியே தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகின்ற பொழுது யார் அதை அதிலே பயன்பெறுவார்கள்? ஏனென்றால் எல்லோருமே அப்படி நாங்கள் தொடங்கிவிட்டால் எப்படி அதிலே பயனை பெற்றுக்கொள்ள முடியும்? அதுக்கான ஒரு போட்டித்தன்மை இருக்காது.
எங்கும் எப்படியும் எதிலும் வந்து அதை பெறக்கூடிய இலகுவான வழிமுறை இருக்கும். ஆகவே ஒரு குறிப்பிட்ட ஒரு வருமானம் என்பது நிலையாக கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். எல்லோருமே அலங்கார வகுப்பை தொடங்கிவிட்டால், அது எல்லோருமே மேக்கப் கிளாஸை தொடங்கிவிட்டால், அல்லது எல்லோருமே தையல் பயிற்சி என்று சொல்லிவிட்டால், அங்கே அடிக்கடி நாங்கள் பார்க்கின்ற ஒரு விடயம் என்ன, சந்திக்கு சந்தி முழத்துக்கு மூலம் இப்படி கடைகள் இருக்கிற பொழுது யார் அங்கே போய் அந்த சேவையை பெறுவது? ஏனென்றால் அவ்வளவுக்கு மெலிந்து போயிருக்கிறது. அதற்கேற்ற கஸ்டமர்ஸும் இருந்தால் தானே வியாபாரம் ஓடும். இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், எங்களுக்கு இந்த சமூகத்திலே தேவையானது மட்டுமல்லாமல் மக்களுக்கு எது இப்பொழுது அவசிய தேவைப்பாடாக இருக்கிறது, அதிகமாக தேவைப்பாடாக இருக்கிறது, அது எது குறைவாக இருக்கிறது என்பதை பார்த்து நாங்கள் சுயதொழில்களை செய்ய ஆரம்பிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம். ஆகவே சுயதொழில் என்பது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு சிறு உதாரணம், ஒரு சம்பவம், ஒரு கதை என்றே சொல்லலாம். இவ்வாறு ஒன்று நடந்திருக்கிறது அந்த சம்பவம் என்ற ஒரு சுயதொழிலினால் ஒருவர் எவ்வாறு முன்னேற்றம் அடையலாம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான். ஒரு கணனி துறையிலே வந்து ஒருவர் படித்திருக்கின்றார். அவருக்கு பட்டதாரியாக இருக்கிறார். அவருக்கு வேலை இல்லை. ஆகவே அவர் பல இடங்களிலே அலைந்து திரிகிறார், வேலை கிடைக்கவில்லை. ஆகவே ஒரு விதமாக வந்து ஒரு கணனி நிலையத்திலே போய் தனக்கு ஒரு வேலை தரும்படி கேட்கிறார். அவர்கள் சொல்கிறார்கள், இங்கே இருக்கிறவர்களுக்கே வேலை பிரச்சனை தான், இங்கே சம்பளம் கொடுப்பதே பெரும் பிரச்சனையாக இருக்கிறது, உங்களுக்கு இப்படி வேலை நீங்கள் கெஞ்சி கேட்கிறீர்கள், ஒரு பட்டதாரியாக கூட இருக்கிறீர்கள். இப்போதைக்கு ஒருவருடைய வேலை கிடைக்கும் வரை, அதாவது ஒருவருக்கு ஏதாவது மாற்றம் வந்தோ அல்லது ஒருவரை வேலையிலிருந்து நீக்கின்ற பொழுது அல்லது ஒருவருக்கு வேலை தேவைப்படுகின்ற பொழுது உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம். அதுவரை நீங்கள் இந்த நிறுவனத்திலே இருக்கின்ற உபகரணங்கள் அல்லது தூசுகள் அல்லது இந்த மேசை துடைக்கின்ற விடயங்களிலே கொஞ்சம் உதவியாக இருங்கள், அதற்கான பணத்தை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். அதாவது என்ன, இந்த மேசை துடைப்பது, சுத்தம் செய்வது, கழுவுவது, கூட்டுவது என்பது போன்ற வேலைகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இப்போதைக்கு பின்பு உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கின்ற பொழுது வேலை தருகிறோம் என்று அந்த கம்பெனி சொல்லிவிட்டார், அது முதலாளி சொல்லிவிட்டார். சரி, இவர் 2-3 நாட்கள் செய்து பார்த்தார். இது என்ன தொடர்ந்து ஒரே விதமாக இருக்கிறது, இது சரியா, நான் படித்த படிப்புக்கு இப்படி மேசையை துடைப்பதும் மற்றவர்களுடைய பேச்சை வேண்டுவதும் இவ்வாறான ஒரு செயற்பாடு எனக்கு சரிவராது என்று விட்டு அவர் வீதியால் சென்று கொண்டிருக்கிறார். வீதியால் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வீதியோரத்திலே பலர் வந்து கடைகளில் நடாத்தி கொண்டிருப்பது அவருக்கு கண்ணுக்கு தெரிகிறது. ஏதாவது பொருட்களை விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவை இவருக்கு ஒரு விடயம் தோன்றுகிறது, என்னிடம் இருக்கின்ற காசிலே நானும் ஏதாவது ஒரு சிறு வியாபாரத்தை ஆரம்பித்து விடலாமா என்கிற எண்ணம் அவருக்குள் வருகிறது. அவர் என்ன செய்கிறார் என்றால், ஒரு 3-4 கிலோ வெங்காயத்தை வந்து அந்த வீதியோரத்திலே விற்றுக்கொண்டு இருந்தவரிடம் கொண்டு வேண்டுகிறார். அந்த வெங்காயத்தை வேண்டுகிறார். 3-4 கிலோ வெங்காயத்தை வேண்டி தன்னிடம் இருந்த காசிலே வேண்டிக் கொண்டு அந்த வெங்காயத்தை அவர் வந்து கடைகளே அற்ற ஒரு கிராமப்புற பகுதிகளாக பார்த்து வீதியோரமாக வைத்து விற்கிறார். கடைகள் கூடுதலாக சந்தைகள் அற்ற தூர பிரதேசங்களிலிருந்து மக்கள் செல்லுகின்ற, அதாவது டவுனுக்கு வர வேண்டிய இடங்களை பார்த்து கொஞ்சம் கடைகள் இல்லாத இடங்களை வந்து இந்த வெங்காயத்தை விற்கிறார். 2 கிலோவாக 3-4 கிலோவாக வெங்காயத்தை வேண்டி விற்கிற பொழுது அந்த உடனடியாக வெங்காயம் முடிந்து விட்டது.
இவருக்கு ஒரு ஆச்சரியம், இந்த வெங்காயத்துக்கு இவ்வளவு மவுசு இருக்கிறதா இந்த காலத்தில் என்று சொல்லி மீண்டும் அந்த காசுக்கு கொஞ்சம் கூடுதலான வெங்காய மூடைகளை வேண்டுகிறார், ஒரு மூடையை வேண்டுகிறார். வைத்து அதே இடத்திலே வைக்கின்றார். இன்னும் கூடுதலான வருமானம். இப்பொழுது கஸ்டமர்ஸ் கூடிவிட்டார். அடுத்த நாள் வெங்காயம் உடனே முடிந்து விடுறது, ஆனால் கஸ்டமர்ஸ் வந்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்வது? இப்பொழுது 3-4 மூடையாக அந்த வெங்காய விளைச்சலுடைய விற்பனை வந்து அதிகரிக்கிறது. இப்படியே போனால் இந்த வெங்காயத்தை விற்பது வந்து கடினமாகிவிடும். இதற்கு ஒரு பாதுகாப்புக்காக ஒரு சிறு ரெண்டையாவது அடித்து நான் அந்த வெங்காயத்தை விற்க வேண்டும் என அவர் யோசித்து ஒரு கொட்டிலை போட்டு அதிலே வந்து வெங்காய வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார். இப்படியாக அவர் தன்னுடைய வெங்காய வியாபாரத்தை ஆரம்பித்து இப்பொழுது ஒரு என்ன சொல்வது, வெங்காய இறக்குமதியாளராக கூட வந்துவிட்டார். பெரிய ஒரு முதலாளியாக வந்து ஒரு கடையை கூட ஓப்பன் பண்ணி வைத்து விட்டார். ஆகவே இவரை வந்து பலரும் வந்து பேட்டி எடுக்கிறார்கள். இவ்வளவு திறமையாக நீங்கள் வெங்காய வியாபாரத்திலே பெரிய ஒரு பிஸ்னஸ் செய்து முதலாளியாக வந்துவிட்டீர்கள், பலருக்கு நீங்கள் இப்பொழுது வேலை கொடுக்கிறீர்கள், உங்களுடைய அபிப்பிராயம் என்னவாக இருக்கிறது, எப்படி நீங்கள் ஒரு பட்டதாரி, அதுவும் ஒரு கணினித்துறையிலே பிரகாசித்த நீங்கள் ஒரு வெங்காய வியாபாரியாக, ஒரு பிஸ்னஸ் மேனாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள், அது எப்படி உங்களால் முடிந்தது, ஏன் இப்படி சிந்தித்தீர்கள் என்று அங்கே ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கிறார். அவர் சொன்னார், நான் படித்த படிப்பு வந்து ஐடி துறையாக இருக்கலாம், பட்டதாரியாக இருந்திருக்கலாம், ஆனால் அப்படி இருந்து நான் இன்று வேலைக்கு சென்று வேலை செய்து கொண்டிருந்தால் ஒரு துடைப்பாளியாகத்தான் இருந்திருப்பேன். அந்த கணனிகளை துடைத்து கொண்டு, மேசையை தரையையும் துடைத்து கொண்டு இன்று வரை அப்படி ஒரு சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அப்படியே தான் நான் வாழ்ந்துவிட்டு அப்படியே என்னுடைய வாழ்க்கை கழிந்து விட்டிருக்கும். ஆனால் நான் என்னை சுயசார்பாக சிந்தித்து ஏதாவது ஒன்றை நான் செய்ய வேண்டும் என்று சிந்தித்து சுயதொழிலை இறங்கியபடினால் நான் இங்கே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இறங்கிவிட்டேன். ஐடி துறையில் சாதிக்க முடியாது, நான் பெருமளவு பணத்தை இதிலே ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, நான் இப்பொழுது பலருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிற அளவுக்கு நான் முன்னேற்றம் அடைந்து விட்டேன் என்று அவர் அந்த பேட்டியிலே சொல்லிக் கொண்டாராம். இங்கே கருத்து என்ன என்றால், நாங்கள் வேலை இதுதான், இதுக்குத்தான் நாங்கள் செய்வோம், இதைத்தான் செய்வோம், இதில் தான் எங்களுக்கு வருமானம், இதுதான் கௌரவம் என்று நாங்கள் இல்லாமல் எங்களுக்கான ஒரு தொழில்துறையை நாங்கள் ஏதோ ஒரு விதத்திலே வந்து இந்த சமூகத்திலே கொண்டு வந்து விளைகின்ற பொழுது, அதாவது இந்த சமூகத்துக்கு கொடுக்கின்ற பொழுது, அதனால் நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை பெற முடியும். சாதாரணமாக இருந்த வெங்காய வியாபாரி தான் என்று தட்டி கழித்தவர் இன்று ஒரு ஊடகத்திலே வந்து பெரிய ஒரு முதலாளியாக பேட்டி கொடுக்கிறார் என்றால் அவருடைய அந்த திறமை அவருக்கு கை கொடுத்திருக்கிறது. ஆகவே முடிந்தவரை நாங்களும் படித்தவர்கள் இதை ஏன் செய்யணும் அதை ஏன் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை நிறுத்தி முடிந்தவரை எங்களுக்கு வருமானத்தை எது தரும், அதனூடாக நான் எப்படி வளர்ச்சி அடையலாம், சமூகத்துக்கு எப்படி நன்மை செய்யலாம், நான் எப்படி வளர்ச்சி அடையலாம், என் குடும்பம் எப்படி வளர்ச்சியடைய செய்யலாம் என்கிற சிந்தனைகளூடாக நான் வளர்ந்தோமாக இருந்தால் சுயதொழில்களும் எங்களுக்கு எப்பொழுதும் கை கொடுக்கக்கூடியதான் இருக்கும். ஆனால் அதை நாங்கள் சரியான நேரத்தில் சரிவர சந்தர்ப்பத்தை பார்த்து சரியாக செய்ய வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக துசினா குறிப்பிட்டிருப்பது மிகவும் இந்த சூழலுக்கு தேவையான காத்திரமான விடயங்கள் என்றுதான் கூற வேண்டும். உண்மையிலேயே இந்த சுய தொழில் என்பது ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இன்றைக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாங்கள் இன்றைக்கு வேலைகளுக்கு சென்று ஈட்டிக் கொள்கின்ற பெற்றுக்கொள்கின்ற வருமானம் அன்றைய மாத செலவுகளுக்கு எங்கள் குடும்பங்களுக்கு போதுமாக இருக்கிறது என்று கேட்டால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ குறிப்பாக இந்த சுயதொழில் என்று சொன்ன உடனே எல்லாரும் ஒரு பெண்களை தான் எல்லாரும் பார்ப்பார்கள். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், இந்த 2009 யுத்தத்துக்கு பிறகு கணவனை இழந்த பெண்கள் பலர்கள் ஒற்றை தாய்களாக தங்களுடைய குடும்பத்தை வலுப்படுத்த இந்த சுயதொழில் முயற்சிகளிலே ஈடுபட்டு தான் இன்றைக்கு தங்களுடைய குழந்தைகளை பேர் சொல்லும் பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார்கள். இந்த சுயதொழில் என்ற உடனேயே எங்களுக்கு என்ன சிந்தனைகள் வரலாம்? உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரிகள் எல்லாம் பெருகி கொண்டிருக்கிறது. உண்மையில் அதுவும் ஒரு சுயதொழில் முயற்சி தான். அவர்கள் தங்களாலான ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த சுய தொழில் என்பது எல்லா இடத்திலையுமே பல்கி பெருகக்கூடியதாக இருக்கிறது. இந்த சுய தொழில் என்பது வெறுமனே நான் ஒரு தொழிலாகவும் செய்யலாம், அல்லது நான் என்னோடு கூடிய ஒரு தொழிலோடு என்னுடைய ஒரு பேஷனா என்னொரு பகுதி நேர வேலையாக கூட அந்த தொழிலை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆரம்ப காலத்துல நாங்கள் தற்சார்பு பொருளாதாரத்துல இருந்தோம். நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறது ஒன்று கொடுத்து கொண்டு என்னோட எடுத்து பண்டம் மாற்றி இப்படி இருந்த நாங்கள். பிறகு பணம் வந்ததுக்கு பிறகு இந்த தற்சார்பு பொருளாதாரத்தில் இருந்து நாங்கள் மாற்றம் பெற்று இன்றைக்கு ஏதோ ஒரு இடத்துல முதலாளி ஆண்டான் அடிமை சமூகத்துக்கு அடிப்படையில நாங்கள் இன்னொரு இடத்துல வேலையை செய்து கொண்டு அதற்கான ஊதியத்தை பெற்றுக்கொள்ற மாதிரி இருக்குது. இந்த சுய தொழில் என்று சொன்ன உடனே எல்லாரும் எடுத்த உடனே அம்பானி ஆயிரலாமா, எல்லாரும் எடுத்த உடனே பில்கேட்ஸ் ஆயிரலாமான்னு கேட்டா இல்லை. ஏன்னு சொன்னா எங்களுக்கு அது தொடர்பான அறிவு முதல்ல இருக்கணும். முதல்ல இன்றைக்கு முதல்ல தூசி என்ன சொல்லியிருக்க போது சொல்லியிருக்கிற மாதிரி இன்றைக்கு வீதிகள்ல வந்து சிகை அலங்கார கடைகள் வந்து பல்கி பெருகிட்டுது. அப்ப ஒரு 10 கடை இருக்கிற இடத்துல நானும் 11வது கடையை போட போறேன்னா, அது நானும் ஒரு சுயதொழில் முயற்சியை தொடங்க போறேன்னா, அது உண்மையிலேயே இந்த அப்துல் கலாம் சொல்லியிருக்கிறார், கனவு காணுங்கள் என்று சொல்லி. எங்களுடைய கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆசை என்பது வேறு, கனவு என்பது வேறு. ஆசை எல்லாராலும் பட முடியும், எல்லா மனிதர்களுக்கும் ஆசைகள் துளிர்விடக்கூடியது. ஆனால் இந்த கனவுகள் என்பது ஒருவருக்கு தன்னுடைய வாழ்க்கையை இந்த இடத்தில் தரப்படுத்த வேண்டும் அல்லது இந்த இடத்தில் நிலைப்படுத்த வேண்டும் என்பதை உறுதி செய்வதாக இருப்பதுதான் இந்த கனவு. ஆக இந்த சுயதொழில் முயற்சிகளிலே ஈடுபடுவதற்கு முன்னர் பல்வேறு சுயதொழில் முயற்சிகள் இருந்தாலும் எது எனக்கு சரியாக இருக்கும் என்பது தொடர்பாக ஸ்வட் அனாலிசிஸ் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்த ஸ்வட் என்ன என்னன்னு உங்களுக்கு தெரியும். S means strengths, W means weakness, O means opportunities, T means talents. அதாவது வந்து சொல்ல போனா எதை என்னுடைய பலம், எதை என்னுடைய பலவீனம், எதை எனக்கு வாய்ப்பா இருக்கு, அதிலே எனக்கு திறமை இருக்கிறதா என்பது தொடர்பாக ஒருவர் தன்னை சுய நிர்ணயம் செய்து கொண்ட பின்னரே ஒரு சுய தொழில் முயற்சியில ஈடுபட வேணும். இப்ப அண்மையில பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஊடகத்துல ஒரு பேட்டி இடம்பெற்றிருந்தது. அதுல பில்கேட்ஸ் வந்து பில்கேட்ஸ்கிட்ட ஊடகவியலாளர் கேட்கிறேன், நீங்கள் எப்படி இந்த பணக்காரர் ஆயினீங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது பில்கேட்ஸ் ஒன்றும் சொல்லாமல் ஒரு செக்கை நீட்டுகிறார். நீட்டி கொடுக்கும் பொழுது அந்த ஊடகவியலாளர் அந்த பேட்டி கண்டு கொண்டிருப்பவர் தயங்கி, இல்லை வேண்டாம், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்று சொல்ல பில்கேட்ஸ் திருப்பியும் சிரித்து கொண்டு அந்த பிளாங்க் செக்கு நீட்டுறார். அப்பையும் அவ இல்லை, எனக்கு இது வேண்டாம், எனக்கான ஊதியம் காத்திருக்கிறது, நீங்கள் இந்த கேள்விக்கான பதிலை சொல்லுங்கள் என்று சொல்லி கேட்கிறார். அப்ப அவர் சொல்றார், அந்த செக்கை திருப்பி நீட்டவும் அவ வேண்டியல. அப்ப அவர் சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, வாய்ப்புகள் ஒரு தடவை தான் கதவை தட்டும், தட்டும் பொழுதே நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப எங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிக்க எந்த ரீதியான சுய தொழிலை நாங்கள் செய்து முன்னேறலாம் என்பதை அறிஞ்சு அதுல நாங்கள் கால் வைக்கும் போது அது வெற்றிகரமானதாக அமையும். இல்ல எங்களுக்கு சறுக்கக்கூடியதான தொழில்கள், எங்களுக்கு அதுல முன் அனுபவமே இல்லாம நானும் எல்லாரும் போல 10ஓட 11 செய்யணும் என்று இறங்கினோம்டா அது எங்களுக்கு நிதி நெருக்கடியையும் கடனையும் பெற்று தருவதாக இருக்கும். ஆக இந்த ஒரு சுய தொழில் முயற்சியில நீங்க ஈடுபட போறீங்கன்னா பல்வேறு சுய தொழில்கள் இன்றைக்கு இருக்கு. இன்றைக்கு உணவு உற்பத்தி பொருட்களை தயாரிக்கிறதா இருக்கலாம், அல்லது அலங்கார பொருட்களா இருக்கலாம். இன்றைக்கு பெண்கள் வீட்டுல தங்களுடைய வீட்டு பணியை முடித்து விட்டு தாங்கள் சாதிக்க துடிக்கிற பெண்கள் வந்து இன்னைக்கு சிகை அலங்காரம் தங்களோட பேஷனை காட்டுறதுக்காக பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முயற்சி தன் மெய்வருந்த கூலி தரும் என்று சொல்லுவார்கள். அப்ப உங்களோட முயற்சியும் அது தொடர்பான பயிற்சியும் ஒரு தெளிவான திட்டமிடுதலும் இருக்கும் பொழுது நாங்கள் மேற்கொள்கின்ற சுய தொழில்கள் எங்களுக்கு பலன் தருபவையாக அமையும். ஆகவே உங்களுடைய தொழிலோடு சேர்த்து உங்களுக்கு தற்சார்பு பொருளாதாரத்தை இன்னும் வளர்த்து கொள்ளக்கூடிய ஏதாவது சுய தொழில் அனுபவங்கள் இருந்தால் அதை இன்றிலிருந்து திட்டமிட்டு செய்வதற்கு முன்னெடுங்கள் என்று நேயர்களை வேண்டிக் கொண்டு நாங்களும் விடைபெற்று செல்ல போகின்றோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கரன்.
மற்றும் குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.